ரோம் நாட்டின் புனித அலெக்சிஸ். அலெக்சிஸ் என்பவர் அலெக்சியஸ் மற்றும் அலேசியா என்று அழைக்கப்பட்டவர். இவர் ரோம் நகரில் உள்ள உயர்குடும்ப பெற்றோருக்கு ஒரே மகன். சிறு வயதிலிருந்தே அலெக்சிஸ் மதப்பற்று மிக்கவராக இருந்தார். ஓர் அரசிளம் குமரிக்கு திருமணம் நிச்சயிக்கப்பட்டு அவரை ஆடம்பரமாக திருமணம் செய்து கொண்டார். திருமண வாழ்க்கை நன்றாக அமையாததால் அவர் ரோமை விட்டு சிரியாவுக்கு கால்நடையாக சென்றடைந்தார். அவர் அங்கு குடியேறி ஒரு பிச்சைக்காரராக எடிசா மாதா கோவில் அருகில் ஒரு குடிசையில் 17 ஆண்டுகள் வாழ்ந்து வந்தார். அந்த நேர்மையான கிறிஸ்தவர் தனக்கு தேவையானதை மட்டும் பெற்றுக்கொண்டார். இதற்கிடையில் அலெக்சிஸின் பெற்றோரின் பணியாளர்கள் அவரை தேடி சிரியாவுக்கு வந்தனர். அலெக்சிஸுக்கு மகிழ்ச்சியும் எதிர்பாராத அதிர்ச்சியுமாக அவர்கள் அலெக்சிஸை அடையாளம் கண்டு கொள்ளவில்லை. அவர்கள் அவரை பிச்சைக்காரன் என்று எண்ணி அவருக்கு பிச்சை போட்டனர். கன்னிமரியாள் அலெக்சிஸுக்கு காட்சி தந்து அதிசயமாக அவரிடம் பேசியதையும் அவரை கடவுளின் மனிதர் என்று அழைத்ததையும் கண்டு அலெக்சிஸ் எல்லோருக்கும் தெரிந்த மனிதராக மாறினார். மறைவாக வாழ முடியாமல் தர்ஸ் நகரில் உள்ள தூய பவுலின் இல்லத்திற்கு செல்ல கப்பல் ஏறினார். ஆனால் இத்தாலியில் ரோம் நகரை நோக்கி காற்று வீசியதால் அவர் ரோம் வந்து சேர்ந்தார். அலெக்சிஸ் தனது குடும்பத்தாரின் வீட்டுக்கே சென்றார். அவரது பெற்றோர் அவரை இனம் கண்டு கொள்ளவில்லை. அலெக்சிஸ் தங்குவதற்கு இடம் கேட்டதின் பேரில் படிக்கட்டுகளின் கீழ் படுத்துறங்க அனுமதி அளிக்கப்பட்டது. அங்கேயே மேலும் 17 ஆண்டுகள் தங்கியிருந்து ஜெபிப்பதும் குழந்தைகளுக்கு மறைக்கல்வி கற்றுக் கொடுப்பதுமாக வாழ்ந்து வந்தார். இறப்பு தன்னை நெருங்குவதை உணர்ந்த அலெக்சிஸ் அவர் தனது வாழ்க்கை சரிதை பற்றி கதையை கடிதத்தில் எழுதினார். 404ஆம் ஆண்டு போப் நிகழ்த்திய திருப்பலியில் ஒரு அசரீரி குரல் கேட்டது. கடவுளின் மனிதரை தேடுங்கள், அவர் ரோமுக்காக வேண்டுவார், கடவுள் அவருக்கு செவி சாய்ப்பார், அவர் வெள்ளிக்கிழமையன்று இறப்பார். அந்த வாரம் அலெக்சிஸ் படிக்கட்டின் கீழ் தனது கையில் கடிதத்துடன் இறந்து கிடந்தார். ஜெபம். அரசருக்கெல்லாம் அரசரான இறைவா, எங்கள் குடும்பங்களில் உமது இறை ஆட்சி நிரம்பி வழிய அருள் புரியும்.
நாங்கள் ஒவ்வொருவரும் உமது ஆவியின் கொடைகளை பெற்று மற்றவருக்கு உதவி செய்து எடுத்துக்காட்டான வாழ்க்கை வாழ வரம் தாரும். ஆமேன். புனித அலெக்சிஸ், எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.